நம்ம முருகன் கோயிலுக்கு போகும்போது ஓம் சரவண பவ அப்படிங்கிற எழுத்து எழுதப்பட்டிருக்கும். நம்ம எல்லாருடைய முக்கிய நோக்கம் முருகன் கோயிலுக்கு போனால் முருகனை தரிசிச்சுட்டு வருவது. ஆனால் நம்ம யாருக்குமே அந்த அளவிற்கு தெரியாது அவர் எதற்கு வாகனமா மயில், வேல் இதெல்லாம் அவரோட இருக்கிறது என நமக்கு முருகன் மேல் இருக்கிற பக்தியினால் மட்டும்தான் நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். அதில் ஒன்று தான் ஓம் சரவண பவ அப்படிங்கிற எழுத்தோட தாரக மந்திரம். இது நம் வாழ்க்கை மந்திரம் அப்படின்னு கூட சொல்லலாம். அது என்னன்னு அர்த்தம்னு பார்க்கலாமா? முதல்ல ஓம் அப்படிங்கிற எழுத்து பிரபஞ்சத்தின் ஓசையாகும். இந்த ஓசைதான் நம்ம எந்த மந்திரங்கள் உபயோகித்தாலுமே முதல் ஓசையாக கருதப்படுகிறது. சரம் அப்படின்னா மன அமைதி, தீய சக்திகளை நீக்குதல், ஞானம், புத்திசாலித்தனம் இதெல்லாம் குறிக்கிறது. சரவண அப்படின்னா சரவண பொய்கையில், அதாவது நாணல் நிறைந்த குடத்தில் முருகன் தோன்றியதை குறிக்கிறது. ப இந்த எழுத்து